மாறாதது மாறாதது மாறாததுன் பாசமே, மறையாதது மறையாதது மறையாததுன் நேசமே. நிலையானது நிஜமானது நெஞ்சத்தில் நீங்காதது, என் நினைவெல்லாம் நிழலாடுது. மாறாதது மாறாதது மாறாததுன் பாசமே. என் அன்னையின் கருவில் என்னை நீ என்னை நீ தெரிந்தெடுத்தாய். உன் கண்ணின் கருவிழி போல் கருத்தாய் கருத்தாய் காத்து வந்தாய். என்னை அள்ளி எடுத்து அணைத்து கொண்டாய், உன் தோளில் சுமந்து நடந்து வந்தாய். வாழ்வு முழுவதுமே நிற்கச் செய்தாய், வானின் மழையெனவே உன் அருளை பொழிந்தாய். உன் பாசம் மாறாதது, உன் நேசம் அழியாதது. மாறாதது மாறாதது மாறாததுன் பாசமே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? இந்த நாளில் நம்ம ஹாப்பியாக இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரே ரீசனான ஒரு விஷயத்தை குறித்து தான் நம்ம பாடலாகவே பார்த்துருக்கோம். அப்படி தானே குட்டீஸ்? என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள்லாம் குட்டி பிள்ளைங்களும் இதை கேட்டுட்ருப்பீங்க, பெரிய ஆளும் கேட்கலாம். நம்ம இந்த உலகத்துக்கு வந்து எத்தனையோ வருடங்கள் நம்ம என்ன பண்ணிட்டோம், கடந்து வந்தாச்சு. அப்படி தானே குட்டீஸ்? அப்படி இருக்கும்போது நம்ம நம்ம தாயின் கருவில் இருக்கிற நாள் தொடங்கி, உண்டான நாள் தொடங்கி இந்த நொடி பொழுது வரையிலும் நம்ம மேலே ஒருத்தவங்களால எந்த ஒரு மாறுபாடும் இல்லாமல் உண்மையான ஒரே மாதிரியான பாசத்தை வைக்க முடியும் அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு பர்சன் நம்ம லைஃப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லா சூழ்நிலைகள்லையும் ஹாப்பியாக தானே குட்டீஸ் இருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை பற்றி தான் இந்த நாளில் நம்ம தியானிக்க போகிறோம். அது வேற யாருமே கிடையாது, நமக்கு எல்லாமுமா இருந்து எல்லா சூழ்நிலைகள்லையும் நம்மளை தட்டி கொடுத்து நம்மளை தேற்றி வருகிற நம்ம ஏசப்பாவால் மட்டும்தான் நம்ம தாயின் கருவில் உண்டான நாள்ல இருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் நம்ம எவ்வளோதான் அவரை விட்டு தூரமாக போனாலும் கூட, என் பிள்ளைப்பா சரி பரவாயில்ல நான் மன்னிச்சிடறேன், இந்த ஒரு தடவை நான் மன்னிச்சிடறேன், இந்த ஒரு தடவைன்னு நம்ம ஒவ்வொரு தடவையும் தவறு பண்ணும் போதும் அவர் இருதயத்தை காயப்படுத்தும் போதும் கூட என்ன பண்ணுறாங்க, ஏசப்பா நம்மளை மன்னிச்சு அரவணைச்சு நம்மளை ஏற்றுக்கிறாங்க, நம்மளை பாதுகாத்து வழி நடத்துகிறாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த நாளில் நம்ம எதுக்காவது சோர்ந்து போய் இருக்கிறோமா? நீங்கள் உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க, என் மேலே எல்லா சூழ்நிலைகளையும் மாறாத ஒரே அன்பு வச்சிருக்கிற ஏசப்பா கூட இருக்கும்போது நான் எதுக்காக சோர்ந்து போகணும்? கண்டிப்பாக என்னை யாராலையும் ஏமாற்ற முடியாது, கண்டிப்பாக என்னை யாராலையும் கீழே போட்டு மேலே மிதிக்க முடியாது, யாராலையும் என்னைய வந்து எவ்வளோ தூரத்துக்கும் அவரை விட்டு தூரமாக கூட்டிகிட்டே போக முடியாது அப்படின்னு நம்ம எப்போ உறுதியாக நம்ம நம்ம நம்மளை நோக்கி வருகிற பிரச்சனைகள்கிட்டையும் போராட்டங்கள்கிட்டையும் அவர் என் கூட இருக்காரு, நீ எல்லாம் என்ன அப்படின்னு நம்ம எப்போ சொல்ல தைரியமாக இருக்கிறோமோ கண்டிப்பாக அப்போது அந்த பிரச்சனை ஒரு நிமிஷம் கூட நம்ம முன்னாடி இருக்காது குட்டீஸ். ஏன்னா அதை விட பெரிய தேவன், அதை விட பெரிய ஆறுதல் நம்ம கூட இருக்கிறாங்கங்கிறத நம்ம உணர்ற பட்சத்தில் இந்த பிரச்சனைகளும் சோர்வுகளும் நம்மளை என்ன பண்ணிட போகுது, இந்த பொருளாதார சூழ்நிலைகள் நம்மளை என்ன பண்ணிட போகுது குட்டீஸ்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதை தான் இந்த நாளையும் கூட சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்றில் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படிங்கிற அருமையான வசனத்தை கொடுக்குறாங்க. இந்த அதிகாரம் ஃபுல்லாகவே நமக்கு நிறைவான பலனை கொடுக்குற ஒரு அதிகாரமாக இருக்கும் குட்டீஸ். அதில் முதலாவது வசனம் வந்து கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஸோ நம்ம இதை உண்மையிலே உணரணும். நம்ம தாயின் கருவில் உண்டாகி இந்த நொடி பொழுது வரையிலும் அவர் நம்மளை வழிநடத்திட்டு வந்திருக்காருங்கிற போது நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம வழி தவறி போகிறதுக்கு அவர் விட்டுருக்கவே மாட்டார். ஈவன் நம்மளே ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவரை கையை விட்டுட்டு ஓடணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட ஏசப்பா இறுக நம்ம கையை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சுக்குவாங்கங்கிற நம்பிக்கை நம்மளிடத்துல இருக்கணும். ஸோ இன்னுமே நம்ம எவ்வளவோ நாட்கள் நம்ம இந்த உலகத்தை கடக்கும்போது நீங்கள் பிரச்சனைகளை கண்டு பயப்படாமல் பிரச்சனைகளிடத்துல சொல்லுங்க, கர்த்தர் என்னை வந்து என்னை வழிகாட்டுறவராக இருக்கிறாரு, ஒரு காலமும் நீ என்னை பயம் பயமுறுத்த முடியாது, நீ என்னை தலை குனிஞ்சு போக வைக்க முடியாது, ஏன்னா எனக்கு அவர் இருக்காரு அப்படின்னு அந்த பிரச்சனைகளிடத்துல நீங்கள் சொல்லி பாருங்களேன். உங்களோட இருதயம் எப்பயுமே சந்தோஷமா இருக்கும் குட்டீஸ். அதுக்காக நம்ம ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் எங்களோட இருக்கிறீங்க. நாங்கள் ஒரு காலமும் தாழ்ந்து போகாதபடிக்கு நீங்கள் எங்களை பலப்படுத்துறீங்க. உமது கரங்களில் எங்களை முழுவதுமும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.